கதவுகள் திறக்கும்.
என்னடா தமிழ்ல கேட்ட மாதிரி இருக்கு?
அங்கே ஈஸ்ட் டைமில் தமிழர்கள் அதிகம்ல, அதான்.
அன்பு கூர்ந்து இடைவெளியை கவனத்தில் கொள்ளவும்.
சாமந்தி பூல டீயா? என்னோட முதல் ரியாக்ஷன் இப்படி தான் இருந்துச்சு. நான் மசாலா சாய் குடிச்சிருக்கேன், லெமன் டீ குடிச்சிருக்கேன், இவ்வளவே செம்பருத்தியில் செஞ்ச செம்பருத்தி டீ கூட குடிச்சிருக்கேன். நம்ம ஊர்லலாம் சாமந்தி பூ தலையில வச்சு பார்த்துருக்கேன், சாமிக்கு போட்டு பார்த்துருக்கேன். ஆனால் சிங்கப்பூர் மலேசியாலலாம் இதில் டீ பண்ணி குடிக்கிறாங்க. அது முதல்ல கேட்கும் போதே எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. இதெல்லாம் ஸ்டோர்லேயே விற்கிறாங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. வெறும் காஞ்ச சாமந்தி பூவை நீங்கள் சர்க்கரையோட சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சா சாமந்தி பூ டீ ரெடி. இது கோல்டாகவும் குடிக்கலாம், ஹாட்டாகவும் குடிக்கலாம். ஆனால் இப்போலாம் இது டேரெக்டாகவே விற்கிறாங்க ஸ்டோர்ஸில். நான் இதை மலேசியாவில் தான் முதல்ல ட்ரை பண்ணேன். எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில். அவங்க வீட்டில் முதல்ல குடிக்கிறதுக்கு எதனா தாங்கன்னா இதுதான் தந்தாங்க. முதல்ல எனக்கு ரியாக்ஷனே வேற மாதிரி இருந்தது, என்னது சாமந்தி பூல டீயான்னு. சரி குடிச்சு தான் பார்ப்பேன்னு டேஸ்ட் பண்ணேன். முதல்ல என் ரியாக்ஷன் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாகவே சாமந்தி பூ டேஸ்ட் தான். பட் போக போக பழகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. என்ன அது ஒரு பேக்கோட விலை 2 லட்சம் ரூபாய்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
இதே மாதிரி தான் என்னோட ரியாக்ஷனும் இருந்துச்சு இதை பார்க்கும்போது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தாங்க. சரி நானும் கூட போய் அப்படி என்னதான் இருக்குது இந்த லக்ஸரி பிராண்ட்ஸில் போய் பார்த்தா ஒரு பேக்கோட விலை 2 லட்சம் ரூபாய். அதுவும் டிஸ்கவுண்ட் போய் 1,25,000 ரூபாய்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இவ்வளோ விலை கொடுத்து யாராச்சும் வாங்குவான்னு கேட்டிங்கன்னா இதை வாங்குறதுக்குன்னு சில பேர் இருக்காங்க. அவங்க லக்ஸரி பிராண்ட்ஸ் தான். பணத்தை செலவு பண்ணுறதுக்கு இந்த இடத்த ஃபுல்லாக கட்டி வச்சு ஒரு பேகு 1 லட்சம் 2 லட்சம். முடியல, முடியவே இல்லை. இது தேங்காய் சைஸ், இங்கே தலை அளவுக்கு மூஞ்சே மறந்து போல இருக்கு. இது எவ்வளோண்ணா? உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கலாம். கருவேப்பிலைக்கு செலவு பண்ணி காசு அதிகமாக வேஸ்ட் ஆகுதா? அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு. ஃபாரின்ல 100 ரூபாய்க்கு, அதாவது 1 பவுண்டுக்கு ஒரு ஸ்ட்ரிங் தான் தருவாங்க. அதுவும் ஏஷியன் கடையில் மட்டும்தான் இந்த மாதிரி கொத்தா தருவாங்க. இதுவே I think 150 ரூபாய் நினைக்கிறேன், இல்லை 200 ரூபாய் இருக்கும். இங்கே எல்லாம் போகிறது மைக்ரோவேவில். அது பண்ணணும்னா கிச்சன் டவல் கன்ஃபார்மாக இருக்கணும். பட் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் பாருங்கள், இது கருவேப்பிலையா இல்லை வேப்பிலையா, அவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ மைக்ரோவேவில் வச்சுக்கணும். இது மீடியமில் ரொம்ப நல்லா வைக்கக்கூடாது, ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட்ஸ் வச்சு எடுத்துடணும். ஃபஸ்ட்டு நம்ம முடிஞ்சிச்சு, நல்லா கருவேப்பிலை வாசம் வந்துச்சு, கொஞ்சம் இதுவாக இருக்குது, டீஹைட்ரேட் ஆயிருக்கு. ரெண்டு வாட்டி வச்சு அதே மாதிரி லோலையே ஒரு 30 செகண்ட்ஸ் வைக்கிறேன். மொத்தமாக காஞ்ச பிறகு நம்ம இதில் போட்டு வச்சுட்டு அந்த பாக்ஸில் நீங்கள் ஒரு வாட்டி வாங்கினதே 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ளேவரெல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது.
டேய், இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு சண்டேடா.
டேய், நான் மலேசியால கேக்குறேன், இன்னைக்கு என்ன கிழமை?
இந்தியாலே தெரியாது, இதில் மலேசியாலையா?
அந்த 9 டேஸ் பண்ணுவாங்கல்ல, அது என்ன துர்காஷ்டமியா?
அது துர்காஷ்டமி இல்ல, விஜயதசமி.
அது யார் விஜயலட்சுமி?
விஜயலட்சுமி பார்க்கணுமா? வா, இந்தியாவுக்கு போலாம்.
பாருங்க,
ஆமா, இதுதான் இந்தியா. பார்த்தா தெரியல, கோவில் இருக்கு, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. என்ன இதுதான் இந்தியா. ஊர்ல இருக்கிற எல்லா கன்சல்டன்சியும் ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லிட்டு கடன் வாங்க வச்சுட்டு எல்லாரும் இங்க வந்து வச்சுட்டு இது ஒரு மினி இந்தியா ஆயிடுச்சு.
இது Tamil
But the gift of God is eternal life through Jesus Christ. Many people are unaware.
அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஹலோங்க, லண்டனை பார்க்க போகலாமா? இன்றைக்கி வேறு வெதர் ரொம்ப நல்லாயிருக்கு. எப்பவும் போல் லண்டன் ஃபேமஸ் டபுள் டக்கர் பஸ்ஸில் முதல் சீட்டில் போய் உட்காந்தாச்சு. மேலே இருந்து வியூ ரொம்ப அமேசிங்காக இருந்தது. அப்படியே சினிமாட்டிக் ஸ்டைலில் ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்பி போனோம். அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. உள்ளே போக போகிறதில்ல, வெளியே தான். நாங்கள் போகிறதுக்குள்ளவே க்ரௌட் வந்துடுச்சு. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அங்கே நிறைய லாங்குவேஜில் welcome இருந்தாங்க. I guess Hindi இருந்தது, Tamil தான் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. லண்டன் ஐயை பார்த்த உடனே வாய் அடிச்சு போயாச்சு, இவ்வளோ பெருசான்னு. அதுவும் இல்லாமல் எனக்குள்ள இந்த இன்னர் சைல்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நாங்கள் அன்றைக்கி ரைடு எடுக்கலை, வெறும் சும்மா சுற்றி பார்க்க தான் போயிருந்தோம். அதுவும் இல்லாமல் அங்கேயே டிக்கெட் சோல்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுறது ப்ரீ புக் பண்ணிங்க. அதுவும் காம்போவில் கம்பேரிட்டிவ்லி சீப்பர் ப்ரைஸாக இருக்கும். 2-3 விஷயங்கள் சேர்த்து தருவாங்க. அங்கே லேஸ் பொட்டேட்டோஸை வச்சு ஒரு லண்டன் நாய் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது ஃபன்னியாக இருந்தது. அப்படியே திருப்பினா அங்கே ஒரு பெரிய நாய் இருந்தது. எல்லாருமே பார்த்து பயந்துட்டாங்க. ஹலோங்க, இப்போ லண்டனில் குளிர் அதிகமாகிடுச்சு. ஒரு சூடாக காஃபி போட்டு குடிப்போமா? பேச்சுலர்ஸ் காஃபி. அது எப்படி போடணும்னா முதல்ல கப் எடுத்துக்கணும். டேரெக்டாக பாலை கப்பில் ஊற்றணும். என்னடா இவன் அடுப்பில் வைக்கிறதுக்கு கப்பில் டேரெக்டாக ஊற்றுறான்னு பார்க்குறீங்க. நான் அடுப்பில் வைக்க போகிறதில்ல. அடுப்பில் வச்சா பாத்திரத்தை கழுவணும், அப்புறம் ஒரு கிளாஸ் எடுக்கணும், ஊற்றணும். அதுக்கு பதிலாக தான் மைக்ரோவேவில் வைக்கணும். மைக்ரோவேவில் வைக்கிறது ஒரு கலை. முதல்ல வச்சுட்டு ஹையில் 1 மினிட் வைக்கணும். இப்போ வெயிட் பண்ணணும். திருப்பியும் ஹையில் வச்சு ஒரு 50 இல்லைன்னா 40 செகண்ட் வைக்கணும். பால் நல்லா சூடாகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ நான் பால் கொதிச்சிச்சுன்னா சுகர் உங்கள் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஆஃப் பேச்சுலர்ஸ் காஃபி குடிக்கலான்னு வெளியே வந்தால் எங்கள் இடத்துல ஓநாய் இருக்குது. இங்கே ஓநாய் ரொம்ப காமன், நாய் மாதிரி. ஆனால் பார்த்து தான் இருக்கணும், சில சமயம் கடிச்சு வச்சிடும். ஓநாய்க்கு ஒரு சியர்ஸ். காஃபி நல்லா இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. பாய். ஹலோங்க, வீட்டில் நாய் வளர்த்தானே பார்த்துருப்பீங்க, நரி வளர்த்து பார்த்துருக்கீங்களா? வாங்க பார்ப்போம்.
நீங்க குள்ளநரிய பாத்தீங்களா? எங்க? மரத்துக்கு பின்னாடியா? குள்ளநரி.
யூகேல அதுவும் லண்டனில் இந்த குள்ளநரிலாம் ரொம்ப சாதாரணமாக சுற்றிட்டு இருக்கும். நம்ம ஊரில் எப்படி இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் இருக்கிற மாதிரி சில சமயங்களில் உங்கள் வீட்டு தோட்டத்தில் தான் இது குட்டியே போட்டுட்ருக்கும். அதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. வந்த புதுசில் இதெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. இப்போ இதெல்லாம் பழகி போச்சு. இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருந்த நரிங்க.
ஹாய்ங்க, இப்போ நான் லண்டனில் இருக்க பிக்கடலி சர்க்கஸில் இருக்கேன். இது ரொம்ப ஃபேமஸான இடம். அந்த பின்னாடி தெரிகிற ஸ்டாச்சு ரொம்ப ஃபேமஸ். இங்கே நியூயார்க்கில் இருக்கிற டைம் ஸ்கொயரில் இருக்க பில் போர்ட்ஸ் மாதிரி இங்கே இருக்க இந்த டிஜிட்டல் பில் போர்டு ரொம்ப ஃபேமஸ். அதாவது இங்கே வர எல்லாரும் எல்லா டூரிஸ்ட்டுமே இங்கே ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டு பாடுறது, எஸ்பெஷலி இந்தியன் சாங்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இதுவும் ஒன்று. ஹலோங்க, எத்தனை பேருக்கு யுனைடெட் கிங்டம்க்கும் கிரேட் பிரிட்டனுக்கும் வித்தியாசம் தெரியும்? எனக்கு இங்கே வந்தப்போ தான் தெரியும். Day 8 of 100 day challenge. United கிங்டமில் மொத்தம் 4 கண்ட்ரிஸ் இருக்குது. ஆனால் கிரேட் பிரிட்டனில் 3 கண்ட்ரிஸ் தான் இருக்குது. புரியலல்ல? கிரேட் பிரிட்டன்றது இங்கிலாந்து, ஸ்காட்லாண்ட், வேல்ஸ் இந்த 3 தனி கண்ட்ரி ஒன்றா சேர்ந்துருக்க தீவு தான் கிரேட் பிரிட்டன். மக்கள் எல்லாரும் இந்த பிரிட்டன் கூட சொல்லுவாங்க. இந்த பிரிட்டன் கூட 1800களில் நார்தர்ன் அயர்லாண்டும் சேர்ந்து யுனைடெட் கிங்டம் ஆச்சு. அப்போ தான் யுனைடெட் கிங்டம் ஃப்ளாகும் வந்துச்சு. ஸோ யுனைடெட் கிங்டம்னா இந்த 4 கண்ட்ரி சேர்ந்தது, பிரிட்டன்னா இந்த 3 கண்ட்ரி சேர்ந்தது தான். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா? தெரியலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.
The legend New Saravana Stores.
நான் இருக்கிறது யூகேல இருக்கிற ப்ரைமார்க்னு ஒரு க்ளோதிங் ஷாப்பு தான். இங்கே A to Z உங்களுக்கு எல்லாமே மலிவான விலைகள் கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்லேயும் இருக்கும், சில சமயம் டிஸ்கவுண்ட் இல்லாமல் அது மலிவாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செருப்பு பார்த்தீங்கன்னா 3 பவுண்ட் ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் போய் அது 300 ரூபா தான் நமக்கு. இங்கே இருக்க இந்த பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும், ரொம்ப மலிவாக தான் இருக்கும். இது ஒரு 14 பவுண்டு. நான் சொன்ன மாதிரி இங்கே க்ளோதிங் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டூவே, பெட்ஷீட், பில்லோ கவரெல்லாம் கூட இருக்குது. அந்த இடத்துல நான் பார்க்கும்போது இங்கே பர்ஃப்யூம்லாம் வேறு இருந்தது. சரி, நம்ம சும்மா விடுமா பார்த்த உடனே எடுத்து கொஞ்சம் ட்ரை பண்ணியாச்சு. நல்லா தான் இருந்தது பர்ஃப்யூம். எல்லாமே 5 பவுண்டுக்குள்ளே தான் இருந்தது. இங்கே டெனிம் கிளாத்ஸும் இருந்தது. இந்த வின்டர் கிளாத்ஸ் எல்லாம் நீங்கள் இந்தியாவில் வாங்குறதை விட இங்கே வந்து வாங்குறது பெட்டர். ஏன்னா இந்த வின்டர் கண்ட்ரின்றதால இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், மற்றதை விட சீப்பாகவும் இருக்கும். இதெல்லாம் 14லேருந்து 20 பவுண்டு தான். ஸோ நீங்கள் இந்தியாவில் வாங்குறதை விட இங்கே வந்து உங்கள் சைஸ் ஏற்ற மாதிரி வாங்கலாம். இங்கே இன்னர் வேர்ஸ் இருக்குது, சாக்ஸ் இருக்குது. நம்ம அண்ணாச்சிக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு கிளம்புவோம். பாய்.
பிரம்மாண்ட
ஹலோங்க, லண்டனில் நான் வந்த புதுசில் இங்கே இருக்க மலேசிய Tamil மக்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட 5 Tamil வார்த்தைகளை பார்க்கலாமா? இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் ஆஃபர் போட்டிருக்காங்க, உடுப்பு எடுக்க போகலாமா? உடுப்பா? அட துணி எடுக்க போகலாமான்னு சொன்னேன். சரி, அந்த ஃபோனை கொஞ்ச நேரம் பாவிச்சுட்டு என்கிட்ட தரியா? பாவனையா? பாவனை நடிக்கலையே இப்போ. ஐயோ, யூஸ் பண்ணிட்டு என்கிட்ட தரியான்னு கேட்டேன். இன்னைக்கு வேற வழி இல்லாமல் நூடுல்ஸ் தான் செஞ்சேன். குசினில இருந்து முள்கரண்டி எடுத்து வரியா? இரு இரு, குசினி முள்கரண்டியா? ஐயோ, கிச்சனுக்கு போயிட்டு ஃபோர்க் எடுத்து வரியான்னு சொன்னேன். 5 அடி கொஞ்சம் குள்ளமாக இருக்கு, குனிஞ்சி வா. 5 அடியா? ஐயோ, வாசக்கால தான் சொன்னேன். உங்களுக்கு இந்த மாதிரி மலேசியன் Tamil வேர்ட்ஸ் தெரியுமா? தெரிஞ்ச கமெண்ட்டை சொல்லுங்க. பாய். ஹலோங்க, என் பின்னாடி இருக்க அந்த ரெட் கலரில் இருக்க என்னன்னு தெரியுதா? ஃப்ரூட்ஸ் மாதிரி இருக்கே, அதுதான். வேற எதுவும் இல்லைங்க, அது ரோஜா செடி தான். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த பூ பூத்த பிறகு இதுக்கப்புறம் ஒரு காய் வருது, அது ரெட் கலர் இந்த மாதிரி பழுக்கவும் செய்யும். யூகேல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்மர் டைமுங்களில் பூச்செடிகள் அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த மாதிரி ரோஜா செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர்களையும் எல்லா விதங்கள்லையும் இருக்கும். சில இடங்கள்லாம் ரோஜா பூவோட சைஸே நம்மளோட தலை அளவுக்கு பெருசாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஊரில் யாரும் பூ பறிக்க மாட்டாங்க. ஆனால் நான் முதல்ல இங்கே பார்க்கும்போது இந்த மாதிரி ஏதோ ஒரு மொட்டு மாதிரி இருந்தது. நான் கூட இது என்ன ஒரு வேளை பூவாக வருமோ அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். பட் பூவாக வரல, காஞ்சி போச்சு. சில இடங்களை பார்த்தா ரெட் கலரில் இருந்தது. எப்பவும் போல் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாச்சு, இது என்னது ரோஜா செடியில் பழமா அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தா உண்மையாலே ரோஜா செடியில் பழம் இருக்குது, அதில் விதையும் இருக்குது. இது எனக்கு ரொம்ப வியர்டாக இருந்தது. உங்களுக்கு தெரியுமா அதுக்கு முன்னாடி? இதை நான் எங்கள் வீட்டில் கேட்டால் சரிடா மறக்காமல் வரும்போது எடுத்துகிட்டு வா, நம்ம பதியம் போட்டு வைக்கலாம் இந்தியாவிலன்னு சொல்கிறாங்க. போகிற போக்கில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய். ஹலோங்க, யூகேல இப்படி கூட பண்ணுவாங்களான்னு எனக்கு தோணுன 5 விஷயங்களை வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் என்ன ஷாக் பண்ணது பியர் கல்ச்சர். இங்கே எல்லாரும் வேலை முடிச்சோடனே முதல்ல போயிட்டு பப்பில் ஒரு பியராவது குடிப்பாங்க மினிமம். நம்ம ஊர்ல எல்லாம் பஜ்ஜி போண்டா சாப்பிடுவாங்க, இல்லை டீ குடிப்பாங்க. இங்கே பியர் குடிக்கிறது ரொம்ப சகஜம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க குள்ளநரி. நம்ம ஊரில் எப்படி தெருக்கு தெரு நாய் பூனைலாம் இருக்கும், அந்த மாதிரி இந்த ஊரில் தெருக்கு தெரு குள்ளநரி இருக்குது. சில வீட்டிலலாம் குட்டி போட்டே இருக்கும். மூணாவது விஷயம் இங்கே இருக்க டேப் வாட்டர். இங்கே இருக்க டேப் வாட்டர் எல்லாமே ட்ரிங்கபிள், நீங்கள் நம்பி குடிக்கலாம், எதுவுமே ஆகாது. பட் இருந்தாலும் நீங்கள் குடிக்க வச்சு குடிங்க, இல்லைன்னா நிறைய பேர் இங்கே பாட்டில் வாங்கி குடிப்பாங்க. நீங்கள் நாலாவது எஸ்கலேட்டரில் போகிறது. நீங்கள் எஸ்கலேட்டரில் போகும்போது உங்களுக்கு அவசரம் இல்லை, நீங்கள் பொறுமையாக போகணும் போதுன்னா நீங்கள் ரைட் சைடில் நிற்கணும், இல்லை வேகமாக போகணும், இல்லை நடந்து போகணும்னா இங்கே லெஃப்ட் சைடில் இருக்கும். அஞ்சாவது விஷயம் ரொம்ப நல்ல விஷயம், யூகேல எதுக்கு எடுத்தாலும் சாரி அண்ட் thank you சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. போகிற போக்கில் இப்போ நானுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், சாரி thank you it's not. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.